வணக்கம் மித்ரா ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து அடியே நவீனாசி ஜோதிலிங்கம் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் கோடான கோடி நன்றி மேலும் மேலும் உங்களுடைய பொன்னான ஆதரவுகளை கொடுக்க வேண்டி விரும்பி இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன் ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணும் ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக காண்டாக்ட் பண்ணுறீங்க காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் அலுவலகம் ஃபோன் எடுக்கப்படும் நிறைய ஃபோன் காலும் நிறைய வாட்ஸ்அப்பும் மெசேஜும் வர்றதால எங்களால் ரிப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது யாரும் அதற்காக கோபித்து கொள்ள வேண்டாம் அப்பாயின்மெண்ட்டுக்கு நிறைய ஜோதிடர்கள் தமிழகம் முழுவதும் வியாபித்திருக்காங்க என் மேல் இருக்கிற விருப்பம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க என்னுடைய கலைக்கு நீங்க கொடுக்குற மரியாதைக்கு நன்றி என்னால உங்களுக்கு துரிதமா வேகமா அந்த அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்க்க முடியல அப்படிங்கறது கண்டிப்பாக வருத்தம் தான் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப எமர்ஜென்சினா உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல வெளியில கூட பாருங்க தப்பு இல்லை ரொம்ப எமர்ஜென்சினா எனக்காக நீங்க வெயிட் பண்ண வேண்டாம் ஏன்னா என்னால் வந்து மெதுவாக நிதானமாகத்தான் கொண்டு வர முடியும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட பணிவாக அந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன் இப்போ நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு அஸ்தங்க தோஷம் ஜாதகத்தில் சொல்லும் விதிகள் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அஸ்தங்கம் ஆயிடுச்சு புதன் அஸ்தங்கம் சுக்கரன் அஸ்தங்கம் ஏன் சனி அஸ்தங்கம் குரு அஸ்தங்கம் இதெல்லாம் காதலை கேட்டிருப்பீங்க அஸ்தங்கம் அப்படின்னா என்னென்னா சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகம் சூரியனுக்கு பக்கத்துல புதனோ சுக்கரனோ சனியோ குருவோ நெருங்கி வரும்போது அதனுடைய வெப்பத்தின் காரணமாக அதனுடைய அதீத ஆற்றல் காரணமாக பக்கத்தில் இருக்கிற கிரகம் செயல்பட முடியாம தன்னுடைய நிலைகளை குறைத்து கொள்ளும் செயல்பாடுகளுக்கு பெயர் அஸ்தங்கம்னு அர்த்தம் அஸ்தங்கம்னா என்ன மறைதல் சக்தியை இழத்தல் அப்படின்னு பேர் அப்போ ஒரு கிரகம் அஸ்தங்கம் அடைஞ்சதுன்னா அது என்ன மாதிரியான பலாபலங்களும் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம விரிவா இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம் அப்போ இந்த அஸ்தங்க தோஷத்தை நம்ம எப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம் முதல்ல சூரியன் இருக்கிற ராசின்னு வச்சுக்கோங்க ஏதோ ஒரு ராசியில சூரியன் இருக்கு சூரியன் வந்து உதாரணத்துக்கு ஒரு இருபது டிகிரியில் இருக்கார் ஒரு ராசி கட்டத்துக்கு மொத்தம் முப்பது டிகிரி இருபது டிகிரில சூரியன் இருக்காருன்னு வச்சுக்குவோம் அந்த இருபது டிகிரியில இருபது டிகிரிக்கு முன் ஒரு மூணு டிகிரி அதுக்கப்புறம் பின்னாடி அப்போ இருபத்தி மூணு டிகிரி இந்த சைடு முன்னாடி எடுத்தீங்கன்னா பதினேழு டிகிரி இதுக்குள்ள ஒரு கிரகம் இருந்தால் பரம அஸ்தங்கம் தன்னுடைய சக்தி இழக்கும் ஒரு அஞ்சு டிகிரி ஏழு டிகிரி வித்தியாசத்துல இருந்துச்சுன்னா அது அஸ்தங்கமாக நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டாம் அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை இந்த அஸ்தங்க தோசை என்ன பண்ணும்னா மெயினா காரக உறவுகளை கை வைக்கும் காரக உறவுகளை பாதிக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க புதனுக்கு அஸ்தங்க தோசை இல்லை அப்படின்னு சிலர் சிலர் உறவுக்கு அந்த புதனுக்கு அஸ்தங்க தோசை இல்லைங்கிறது ஒரு விதத்துல உண்மையா இருந்தா கூட அது உறவுகளை கண்டிப்பா கொடுத்துருது புதனுக்கு அஸ்தங்கம் ஆயிருக்கு அப்படின்னா எப்படியாவது படிப்பு கொடுத்துரும் இதெல்லாம் நீங்க செக் பண்ணி பார்த்தா தெரியும் ஏன்னா படிப்பு சொல்றதுக்குன்னு வேற விதிகள் நிறைய இருக்கு ஆனா உறவு தாய் மாமன் இளைய சகோதரி இந்த மாதிரியான உறவுகள் பாருங்க உங்களுக்கு பலமாவே இருக்காது புதன் அஸ்தங்கமானது ஒரு போராட்டமா இருக்கும் இப்ப செவ்வாய் அஸ்தங்கம் ஆகனு வைங்க சூரியன் பக்கத்துல பங்காளி வர்க்கம் பிரயோஜனமே இருக்காது அண்ணன் தம்பிகளால் உங்களுக்கு நிம்மதி இருக்காது உறவுகளை கண்டிப்பா டிஸ்டர்ப் பண்ணும் குரு அஸ்தங்கம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க குழந்தைகளால உங்களுடைய உயரதிகாரிகளால உங்களுடைய குருமார்களால உங்களுக்கு நிம்மதி இருக்காது டிஸ்டர்ப் இருக்கும் இதெல்லாம் நீங்க செக் பண்ணி பாருங்க அந்த உயிர் உள்ள காரகத்துவத்தை இந்த அஸ்தங்க தோஷம் கட்டாயம் டிஸ்டர்ப் பண்ணும் பண்ணாம போகாது அப்போ உதாரணத்துக்கு சுக்கரன் அஸ்தங்கமா இருக்கு சூரியனுக்கு பக்கத்துல இருக்குன்னா மனைவி அத்தை மூத்த சகோதரம் இந்த உறவுகள் உங்களுக்கு பாதிப்பே இவங்க கிட்ட நீங்க அளவா தான் வச்சுக்கணும் ஹாய்பாயோட நிப்பாட்டிக்கணும் வேற வழி இல்லை இந்த பிறவியில இதுதான் உங்களுக்கு நீங்க இப்படிதான் நகுந்தாகணும் அப்படின்னு நீங்க மைண்ட் செட் பண்ணிட்டு நகந்தா சரி சரி இது உயிர்காரகத்துவத்துல இப்படி வருது பொருள் காரகத்துவத்துல ஏதாவது கை வைக்குமா சார் அப்படின்னா பொருள் காரகத்துவத்தில் என்னன்னா பணம் உங்களுக்கு வரவு செலவுல இப்போ சுக்கரன் அஸ்தங்கமாக ஆயிருக்குன்னா வரவு செலவுலையெல்லாம் கை வைக்காது உங்களுக்கு உங்களுக்கு பணம் வராமல் போகாது சம்பாத்தியம் பண்ண எல்லாம் போகாது ஆனா பொருளாதாரத்தை யாராவது கிட்ட கொடுத்து ஏமாறுறதுக்கு வாய்ப்பு சுக்கரன் அஸ்தங்கம் ஒருத்தருக்கு பணம் கொடுத்து அது வரவே இல்லை சார் ஒருத்தர் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு சார் இங்க என்ன சொல்லுதுன்னா இந்த அஸ்தங்கம் ஒருவர் மூலியமாக நீங்கள் ஏமாற்றம் அடைவதை வலுவாக சுட்டிக்காட்டுகிறது நீங்க ஏமாற போறீங்கிறதா அந்த அஸ்தங்கம் சொல்லி காட்டுது புதன் அஸ்தங்கம்னா கண்டிப்பா லவ்ல ஏமாற்றமோ தொந்தரவோ வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் வராம போகா படிச்ச படிப்புனால பிரயோஜனம் இல்லை பிகாம் படிச்சிருக்கேன் எம்காம் படிச்சிருக்கேன் வீட்டுல சும்மா இருக்கேன் இதெல்லாம் அந்த அஸ்தங்கம் கொடுக்குது இது வந்து பொது கருத்துங்க மற்றபடி உங்க ஜாதகத்துல ஏதாவது சுபர்கள் பார்வை இருந்தா உங்களுக்கு ஒரு வளர்ச்சி முன்னேற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அஞ்சு ஒன்பது தொடர்பு இருந்தா ஒரு வளர்ச்சி முன்னேற்றங்கள் எல்லாம் அது கொடுத்துடும் சில நேரங்கள்ல புதன் அஸ்தங்கமானவர்களுக்கு இந்த விரல் புடிச்சுக்கிச்சு சார் மடக்க முடியல கெண்டை பிடிச்சுக்குச்சு ஒரு மாதிரியே கேஸ்ட்ரிக்கா இருக்கு கை கால் நீட்டி மடக்க முடியல தூக்கமே சரியா வரல இந்த புதன் அஸ்தங்கமானவங்களை இதை சொல்லுவாங்க அப்ப அஸ்தங்க தோஷம் பாருங்க மறைமுகமா உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குதுன்னு அர்த்தம் மறுபடியும் சொல்றேன் சூரியன் நின்ற இடத்துல ஒரு டிகிரில நிப்பாரு சூரியன் அந்த டிகிரிக்கு முன்னாடி மூணு டிகிரி பின்னாடி மூணு டிகிரி வரைக்கும் தான் அஸ்தங்கம் அதுக்கு மீறி ஒரு ஆறு டிகிரி எட்டு டிகிரி போச்சுன்னா அது பெருசா அஸ்தங்கமா நீங்க எடுத்துக்க வேண்டாம் அது விலகி போயிடுச்சுன்னு அர்த்தம் அதான் உண்மை இதை வச்சுதான் நம்ம பலன் சொல்ல போறோம் சரிங்களா இப்ப உதாரணத்துக்கு உம் ஒரு குரு அஸ்தங்கமாகறாருன்னு வச்சுக்கோங்க இல்ல பொதுவா ஒரு ஆண் கிரகம் ஆஹ் செவ்வா குரு இவங்க ஆகிறாருன்னு வச்சுக்கோங்க இவங்களுக்கு என்ன ஆகும்னா புத்திர தோஷத்தை சொல்லுவோம் சார் குழந்த லேட்டாக கிடச்சிது ஒரு குழந்தை அபாசனாச்சு ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்த ஆச்சு குழந்தைகளால் மனநிம்மதி இல்லை குழந்தைக்கு ஹெல்த் இஷ்யூஸ் குழந்தைக சரியா படிக்கலைன்னு ஒரு கவலை பெற்றோருடைய சொல் பேச்சு கேட்கல ரொம்ப வாய் பேசுது ரொம்ப பிரச்சனை பண்ணுதுன்னு ஒரு கவலை அதுக்கப்புறம் ஹெல்த் சார்ந்த ஒரு டிஸ்டர்ப்பை சொல்லுது ஒரு அபாசன் ஈஸியாக நடந்துருது இப்படி பாருங்க இதெல்லாம் நம்ம சொல்லலாம் அந்த குழந்தை அந்த உங்களுக்கு செவ்வாயோ குருவோ அஸ்தங்கம் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க இது கண்டிப்பாக அது பொருந்தும் இந்த அஸ்தங்க தோஷம் ஒரு வேலையை செய்யாமல் போகாது சார் இது அஸ்தங்க தோ எதனால சார் வருது முற்பிறவியில் ஏதேனும் தவறு செய்த இழ இழப்பின் அந்த இற தவறு செஞ்சுருக்கீங்கன்னா அதை வந்து உங்கள் இந்த பிறவியில் அது இலக்க வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த அஸ்தங்க தோஷமா நமக்கு வருது ஏன்னா பூர்வ ஜென்ம கர்மாவின் அடிப்படைய ஜாதகம் ஜோதிடம் இதுதான் சித்தர்களும் ஞானிகளும் சொல்லி வச்ச சூட்சமும் இதை தாண்டி ஒண்ணும் இல்லை இதனால உங்களுக்கு டிஸ்டர்ப் வர்றதுக்கு இந்த கிரகம் இப்படித்தான் உங்களை தொந்தரவு பண்ணுதுங்கிறது இதெல்லாம் விதிகள் உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்து நான் சொன்ன விதிகளை ஒரு பேப்பர்ல எழுதுங்க எழுதி வச்சுட்டு உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்து அப்ளை பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும் மாறவே மாறாது என்னுடைய அனுபவத்தை தான் நான் பகிர்ந்துக்கிறேன் எனக்கு குருமார்கள் சொல்லி கொடுத்தத நான் அனுபவமாக சொல்லி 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 அதை உங்க மூலியமா நான் பகிர் உங்களுக்கு பகிர்ந்து உங்களுக்கு நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு கேட்டு உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்து எவ்வளவு பிரச்சனை இருக்குங்கிறதெல்லாம் பார்த்து பண்ணலாம் சார் இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா இந்த அஸ்தங்க தோஷம் ஆமாம் எனக்கு மூணு கிரகம்னா அஸ்தங்கம் இருக்கு சார் பரிகாரம் இருக்கா கண்டிப்பா உண்டு என்னன்னா மாலை வேலையில் உங்க உள்ளூர் கோயிலே எடுத்துக்கங்க சிவன் கோயிலா இருக்கணும் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் ஆறரை மணிக்கு மறைவர் காலையில ஆறைகள் குதிக்கிறாரு சாயந்தரம் ஒரு ஆரைகள் ஆறரைக்கு மறைவர் அப்படி சூரிய அஸ்தமனம் ஆகிற கண்டிஷன்ல காலண்டர்ல பாருங்க இன்று சூரிய அஸ்தமனம் ஆறு மணி பதினெட்டு நிமிடம் மாலை இல்ல ஆறு மணி முப்பத்தெட்டு நிமிடம் மாலைன்னு ஏதாவது போட்டிருக்கும் அந்த அஸ்தமன நேரத்துல போய் சிவன் கோயில்ல தீபம் ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் விளக்கு விளக்கேத்தி நல்ல பிரார்த்தனை பண்ணீங்கன்னா இந்த அஸ்தங்க தோஷம் படிப்படியா குறையிறத பார்க்கலாம் சார் எந்த கிழமை சார் போகணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு இல்ல உங்களுக்கு எந்த கிரகம் அஸ்தங்கம் ஆயிருக்குதோ அந்த கிரகத்தோட சாயங்கால வேலை மாலை வேலையில போய் வழிபாடு பண்ணுங்க சிவன் ஆலயத்துல பண்ணணும் உங்க உள்ளூர்ல இருக்கிற சிவன் கோயிலா இருக்கணும் பழமையான சிவாலயமா இருக்கணும் அப்படி இருந்து பண்ணீங்கன்னா இந்த அஸ்தங்க தோஷம் உங்களுக்கு நல்லது செய்தோ இல்லையோ கண்டிப்பா கெட்டதை செய்யாத அளவுக்கு இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் இன்னைக்கு அஸ்தங்கம் சார்ந்த ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும்னு நான் நான் நம்புறேன் ஜாதகத்தை எடுத்து வச்சு செக் பண்ணி பாருங்க நிச்சயமா அது பயனுள்ளதா இருக்கும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுரம்